ஆமென், அல்லேலூயா. வேதம் இது, இது வேத சத்தியம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம எதை இச்சிச்சிட்டு இருக்கிறோம் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இது சாபம், தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அதனால்தான் அவர் சொல்றார், 1 தீமோத்தேயு 6:10 சொல்லும் போது பணப்பிரியனை பற்றி சொல்லுவார். வாசிங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி
விசுவாசத்தை விட்டு விலகி
அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென், அல்லேலூயா. விசுவாசத்தை விட்டு வழுகி போவதற்கு காரணம் உன்னுடைய பண ஆசை. போதும் என்ற எண்ணம் ஒரு நாளும் இருக்காது. ஏங்க, கடவுளுக்கு கேட்டா அதை கொடுக்கறதுக்கு 4 கேள்வி கேட்போம் தெரியுமா? கடவுளுக்கே கேட்டா இப்படி கடவுளுக்கு ஒரு காரியம் இருக்குதுப்பா, இதை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்வோமே, நீங்கள் ஆளுக்காள் இது இது செய்யுங்களே அப்படின்னா போதும். 4 கேள்விக்கு 40 கேள்வி கேட்பாங்க. கேட்ட பிறகுதான் கொடுக்கணும்னு ஆசை. நீங்க அதை கேட்காமலே கொடுத்துருவோமே, என்னது இருக்கு? ஏன் கேள்வி கேட்குற? நீ யாரை கேட்குற? தேவனை கேட்குற. முதல்ல புரியணும் முதல்ல. ஏன்னா இது தனிப்பட்ட மனுஷனுக்காக அல்ல, தேவ பிள்ளைகளுக்காக ஒருமனப்படுகிற காரியத்தில் நீ கேள்வி கேட்பாயானால் அந்த கேள்வி உனக்கு யாருடைய கேள்வி என்று புரியாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அதை தேவன் உனக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இங்கதான் சிக்கல், புரியல. இந்த செய்தியை ஒரு ஆள் ஒரு கேட்டுட்டு இருப்பார், ஒரு வேளை கண்டிப்பாக கேட்பார். ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, பாஸ்டர் உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா வெளிநாட்டில் இருந்து? நான் சொன்னேன், இல்லையே, எனக்கு எதுவும் தேவையில்லை. இல்லை பாஸ்டர் உங்களுக்கு கேட்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு. நான் இல்லையா, யாவுடைய நாமத்தில் நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்கறது இத்தனை வருஷம் இல்லை, எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அப்போ அடுத்து கேட்குறாரு, அப்போ ஏதாவது ஏழைகளுக்கு உதவி செய்கிற மாதிரி எண்ணம் இருக்கா ஐயா? முதல்ல ஆசாரியனுக்கு வேணுமான்னு கேட்குறாரு. ரெண்டாவது கேட்குறாரு, ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், ஏழைகளுக்கு செய்கிறதா இருந்தால் முடிஞ்சா செய்யுங்க. இந்த செய்தி கண்டிப்பா இங்க ஞானஸ்நானம் பெற்றவர் கண்டிப்பா இந்த செய்தியை கேட்பார். என் குணம் இது. அவங்கள்ட்ட உடனே சொல்லியிருக்கலாம், ஐயா ஆமா ஐயா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற ஐயா, ஊழியத்தெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துகிறேன் ஐயா, எனக்கு உதவி செய்யுங்க ஐயான்னு சொல்லியிருக்கலாம். நான் அவரை நம்பி வரல, நான் உங்களை நம்பி வரல, நான் எங்க அப்பனை நம்பி வந்திருக்கிறேன்.
என்னை போஷிச்சு நடத்த வேண்டியது என் தகப்பனார். நான் அவர்கிட்ட தான் நான் பேசணுமே தவிர யார் யார்கிட்டயோ பேசுற கதை எனக்கு வேண்டாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என் மனசுல ஒரே ஒரு குற்றபோதம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். ஒரு தடவை யார் யாரெல்லாமோ சொல்லி ஒரு ஆள்கிட்ட போய் தசமபாகம் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் 5 பைசா கொடுக்கல. ஆனால் அது எனக்கு ஒரு குற்றபோதமாக இருக்குது. நம்ம போய் ஏன் இதை கேட்டுட்டோம் அப்படின்ட்டு. அவங்க கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை, ஆனால் கொடுக்கவும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு வரைக்கும் 5 காசு எனக்கு தரல. ஆனால் நான் அப்படி ஒரு நாள் போய் யாரெல்லாமோ சொல்லி கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. என்ன பாஸ்டர் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோமே, ஒன்று கேட்போமே அப்படின்னு கேட்க வச்சாங்க. ஆனால் எந்த பலனும் இல்லை. அந்த ஒரு தப்பு பண்ணேன். ஆனால் இனி எந்த தப்பு பண்ண மாட்டேன். ஏன்னா என்னை அழைத்தவர் அவர். அல்லேலூயா. உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்தவர் அவர், நான் அல்ல. யாரையும் நான் போய் என்ன செய்யலை, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு யாரையும் கொண்டு வந்து உட்கார வைக்கல. அதனால தான் சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன். இது பணத்துக்கு மேலே ஆசை வச்சேன்னா நான் உங்களை என்ன செஞ்சிருக்கலாம், பிரியப்படுத்தி இருக்கலாம். நான் உண்மையை உள்ளதை உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதென்றும் சொல்லிக்கொண்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா எனக்கு அவருடைய ராஜ்யம் வேணும். அல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுகிறது.